அன்புடைய தொழில் முனைவோர்களே, ஆரோ லைவ்லி சிறுதொழில் பயிற்சியின் மூலம் தற்பொழுது ஒரு புதிய தொழிலை அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பெண்களுக்கே உரித்தான புடவைகளை பொலிவுறச் செய்தல், அதாவது பாலிஷ் செய்தல், இதற்கென்று கைகளால் இயங்கக்கூடிய இயந்திரத்தை தயாரித்துள்ளோம். இந்த இயந்திரத்தில் பட்டு புடவைகள், குந்தன் வேலைப்பாடுடைய புடவைகள், எம்பிராய்டரி புடவைகள் மற்றும் விலையுயர்ந்த எந்த புடவைகளாக இருந்தாலும் இந்த இயந்திரத்தின் மூலம் பயன்படுத்திய புடவைகளை பொலிவுறச் செய்து மறுபடியும் பயன்படுத்துவதால் 10 வருடம் வரை புடவை புதிது போலவே பொலிவுடன் காட்சி தரும். இந்த இயந்திரத்தின் மூலம் புடவைகளில் உள்ள அழுக்கு, கறை, சுருக்கம் போன்றவைகளை நீக்க இயற்கை முறைகளை பயன்படுத்துவதால் பட்டு ஜரிகை நூல்கள் தரம் கெடுவதில்லை, எப்பொழுதும் புதிது போலவே காட்சியளிக்கும். இந்த இயந்திரத்திற்கு மின்சாரம் தேவையில்லை. தண்ணீர் வெறும் 1.5 லிட்டர் போதுமானது. மொட்டை மாடி, வெற்றிடம், மரத்தடி அல்லது வீட்டிற்குள்ளும் அமைத்து தினம் 1000த்திற்கு மேல் வருமானம் பெறலாம். மேலும் வருமானம் கிடைக்கக்கூடிய இத்தொழிலை பெண்கள் மிக எளிதாக செய்யலாம். தினம் 1000த்திற்கு மேல் வருமானம் கிடைக்கக்கூடிய இத்தொழிலை பெண்கள் மிக எளிமையாக நடத்தலாம். முதலீடு வெறும் 9000 மட்டுமே. இலவசமாக பயிற்சி அளிக்கின்றோம். ஒரு மாதம் தேவையான மூலப்பொருட்கள் இலவசமாக அளிக்கின்றோம். இத்தொழிலை நடத்த விருப்பம் உள்ளவர்களுக்கு அவர்களின் வீட்டிற்கே வந்து மிஷினை அமைத்து கொடுத்து பயிற்சியையும் கொடுக்கின்றோம். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இத்தொழில் செய்முறை காட்சிகளை பாருங்கள். நன்றி.
கட்டின புடவை எவ்வளோ சுருக்கம் உள்ளதுன்னு பார்த்தீங்க. இந்த முதல்ல பாருங்க, ஃபுல்லாக கோத்துட்டு புடவை இந்த வாரம் அந்த வாரம் சுருக்கம் இல்லாமல் நீக்கிட்டு இந்த மாதிரி வச்சுக்கணும். ஒன்று இருக்கும். இது முந்தி பகுதி கோத்தாச்சு. இப்போ புடவையின் வந்து கடைசி பகுதியில் இன்னொரு கம்பி எடுத்து அதே மாதிரி கோத்து பகுதியை எடுத்து மாட்டிக்கணும். அதில் முடிச்சிருந்துச்சி. அதே டைமில் புடவை வந்து நமக்கு வாஷிங் செய்கிறதுக்கு இது மேல் சைடாக இருக்கணும். ஏன்னா புடவையில் மேல் சைடில் தான் நமக்கு அழுக்கு இருக்கும், வாஷிங் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். பாலிஷ் போடுறது வந்து உள் சைடு. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ வாஷிங் பண்ணிக்கிறோம். வந்து கம்பியை மாட்டியாச்சு முந்திய. இப்போ கடைசி பகுதி இருக்கிற கம்பியை எடுத்து இதே எதிரில் இருக்கிற உட்ரோலர்லாம் இப்போ மாட்ட போகிறோம். அது எப்படின்னு இப்போ பாருங்கள். இப்போ கடைசி பகுதி கம்பி எடுத்துக்கிட்டோம், புடவையோட இருக்கிறத இதை இந்த உட்ரோலரில் இப்போ மாட்டிக்கிறோம். இப்போ நமக்கு இடம் இது குறைவாக இருக்கிறதுனால புடவையுடைய லென்த்துக்கு இடம் கிடையாது. ஆக இடம் குறைவாக இருக்கிறதுனால ஆக என்ன பண்ணுறோன்னா புடவையை நம்ம 2 முறை வாஷிங் பண்ணிக்கிறோம். அதுக்கு என்ன செய்யணும், இப்போ இந்த எதிர் சைடில் இருக்கிற உட்ரோலரில் பாதி புடவையை நம்ம சுற்றி வச்சுக்கணும். இந்த பார்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழுக்கு நிறையா இருக்கும். அதனால் அந்த பார்டரை மட்டும் மேலேயும் கீழேயும் போட்டு நல்லா கொஞ்சம் ஈரப்படுத்தி வச்சுருங்க. புடவையுடைய முழு புடவையும் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. எங்கேயும் இந்த ஃபேன் எதுக்குன்னா புடவை நம்ம இப்போ இந்த பக்கம் கம்பி வரும் பாருங்கள் மாட்டினது, அது வரைக்கும் நீங்கள் வந்து சுற்றி வச்சுக்கலாம். இதோட நம்ம சுற்றுனதை நிறுத்திக்க வேண்டியது தான். ஏன்னா இதுக்கு மேலே புடவை வராது ரோலர்லேருந்து. அதனால் நம்ம அப்படியே அதை நிறுத்திட்டு மீதி நம்ம எது வரைக்கும் வாஷிங் பண்ணுறோமோ அதுலேருந்து விட்டுட்டு மீதி புடவையை மறுபடியும் வந்து நம்ம வாஷிங் பண்ணணும். நம்ம ஆரம்பத்தில் எப்படி செஞ்சோமோ அதேமாரி சோப் ஆயில் எடுத்துங்க. பாருங்கள், சில குறிப்பிட்ட கரைகள்லாம் பார்ப்பீங்க. இது சாதாரண வாஷிங்லேயே உங்களுக்கு போயிடும். பட்டுப்புடவையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் சரி, ஆயில் இருந்தாலும் சரி, சாதாரணமாக அந்த மாதிரி துணியில் நீங்கள் தொடச்சி எடுக்கிறப்பவே எல்லா இடத்துலையும் அழுக்கு நீங்கிடும். நீங்கள் குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தொடச்சிங்கன்னா அந்த இடத்துல வட்டமாக இருக்கும். நம்ம புடவை வந்து முழுவதும் இப்போ நம்ம வாஷிங் பண்ணியாச்சு. முன்னே அரை புடவை போட்டு சுற்றி வச்சிட்டோம். மீதி பாதி புடவையும் இப்போ வாஷிங் பண்ணி ரெடியாக இருக்குது. இதுக்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை காஞ்ச உடனே புடவை இது மேல் சைடை வந்து நம்ம வாஷிங் பண்ணிட்டோம். இப்போ பாலிஷ் போடுறது வந்து புடவையோட உள் சைடு தான் போடணும். அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, புடவையை நம்ம ஏற்கனவே இப்போ வாஷிங் பண்ணி ரோலரில் சுற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நீங்கள் மறுபடியும் இப்போ கழட்டி விடணும். இந்த ரோலர்லேருந்து புடவையை உருவி விடணும். இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பு சுற்ற சுற்ற நீங்கள் பார்த்தீங்கன்னா புடவை டைட்லேயே ஒவ்வொரு ஸ்டெப்பாக வரும். இந்த எலாஸ்டிக் போடலன்னா கொட கொடன்னு உங்களுக்கு கலண்டு வரும். அதுக்கு தான் இப்போ இந்த எலாஸ்டிக் போட்டிருக்கோம். இந்த எலாஸ்டிக் எதுக்கு போட்டிருக்கேன்னு பாருங்கள். அந்த பக்கம் ஒரு ஸ்டெப் சுற்றுறப்ப கரெக்டாக இருந்தால் இந்த உட்ரோல இருந்தால் கரெக்டாக அந்த ஒரு ஸ்டெப் மட்டும் தான் கலண்டு வரும். அப்போ புடவை வந்து உங்களுக்கு டைட்டில் வர்றப்ப நம்ம அந்த சுருக்கத்தை நீக்கிட்டு அந்த ஃபினிஷிங் வர்றதுக்கு நமக்கு வாய்ப்பாக இருக்கும். பாலிஷே போட்டு சுற்றணும்.
இப்போ புடவை வந்து ரோலர்கிட்ட எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரோலரை தள்ளி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோலர் மேலே ஏறுறப்ப உங்களுக்கு சின்ன சுருக்கம் இல்லாமல் இந்த சுருக்கத்தை நீக்கிட்டு ஏற்றிடுறோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுருக்கம் இருந்தாலும் நீக்கிட்டு நம்ம சுற்றணும். இப்போ ஒவ்வொரு சுற்றுறப்பவும் ஒவ்வொரு டைமும் இந்த வாரம் அந்த வாரம் நம்ம புடவைய சுருக்கத்தை நீக்கணும். இந்த சுருக்கம் நீக்கி காட்டுறோம் பாருங்கள். இப்போ சுருக்கம் இல்லாமல் இருக்குது பாருங்கள். இந்த ரோலரில் உங்களுக்கு என்ன ஃபினிஷிங் இருக்கோ காஞ்ச வாட்டி பார்த்தீங்கன்னா அதே ஃபினிஷிங் இருக்கும். ஒரு சின்ன சுருக்கம் கூட இல்லாமல் இப்போ எப்படி இருக்கோ இப்போ இந்த சுருக்கம் இருக்குது பாருங்கள். இது சுருக்கத்தை நீக்கணும். நம்ம இந்த வாரமும் அந்த வாரமும் சுருக்கம் இருந்தால் லைட்டாக இழுத்து விடணும். இப்போ புடவையுடைய கடைசி பகுதி வந்துருச்சு. இப்போ பாலிஷ் போட்டது பாதி போட்டிருந்த புடவைக்கு பாதி இப்போ நம்ம சுற்றியாச்சு. மீதி இப்போ பாதி புடவைக்கு மறுபடியும் பாலிஷ் போட போகிறோம். அந்த பாலிஷ் போடுறது என்னென்னா மறுபடியும் அதே கோந்து தண்ணி எடுத்துக்கிறோம். இதேமாரி புடவை முழுவதும் தொடச்சி எடுக்கிறோம். நம்ம எதில் விட்டோமோ அதுலேருந்து பாதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்க. இது வரைக்கும் நம்ம பாலிஷ் போட்டாச்சு. அந்த பகுதியிலேருந்து மறுபடியும் ஆரம்பிச்சிங்க. ஈவனாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும். முழுவதும் தொடச்சி எடுத்துருங்க. இந்த புடவை வந்து நம்ம சுற்றுறப்ப புடவை பதம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஈரமாகவும் இருந்து தண்ணீர் ஓட்டக்கூடாது. அதுதான் சரியான பதம் புடவை சுற்றுறதுக்கு. புடவையில் வந்து ஈரமாகவும் இருக்கணும். நம்ம புடவையை நம்ம கையில் நம்ம தொடவி பார்க்குறப்ப நம்ம கையில் ஈரம் ஒட்டக்கூடாது. இன்னும் உங்களுக்கு எளிதாக புரியும்னா நம்ம துணியை நம்ம வந்து துவைச்சிட்டு நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துடுறோம் பார்த்தீங்களா, அந்த கண்டிஷன் இருக்கணும். புழிஞ்சாலும் தண்ணி வரக்கூடாது. அதே டைமில் ரொம்ப காஞ்சி போய் இருக்கக்கூடாது. இப்போ மேற்கொண்டு நம்ம பாலிஷ் போட்டு முடிச்சிட்டோம் புடவை முழுவதும். இது வரைக்கும் ஏன்னா வெயில் அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு மட்டும்தான் வெயில் அடிக்கும். அதனால் ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த ரோலர் அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பி வச்சுருங்க. இப்போ புடவை முழுவதும் பாலிஷ் போட்டு ரோலரில் ஏற்றியாச்சு. இப்போ புடவையும் காஞ்சிருச்சு. இப்போ அந்த புடவை வந்து மடிக்கிறது எப்படின்னு பாருங்கள். ரெண்டு சைடு ஆளுக்கு ஒரு சைடு உட்காந்து பிடிச்சிங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஈவனாக இழுத்து விடுங்க. புடவைய கழட்டிட்டிங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க புடவை எவ்வளோ சுருக்கமாக இருந்த புடவை.
இப்போ உங்களுக்கு சிறு சுருக்கம் இல்லாமல் புடவை எவ்வளோ ஃபினிஷிங் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்டர்லேருந்து இந்த ஓரத்துலேருந்து அந்த ஓரம் வரைக்கும் பேப்பர் மாதிரி தான் புடவை இருக்கும். நீங்கள் இதே அயன் பண்ணிங்கன்னா கூட அந்த ஹீட் பட்டு பட்டு சுருக்கம் வரும். இதில் வெயிலில் காஞ்சி நம்ம கம் போட்டதுனால புடவை ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபினிஷிங் வந்துடும். இப்போ மறுபடியும் இந்த கம்பியை உருவிக்கிறோம். பார்டர்லாம் பாருங்கள், ஃபினிஷிங்கு ஜரிகை பளபளப்பு பாருங்கள். இது வந்து வெயிலில் இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபினிஷிங் நமக்கு வந்துடுது. இதில் வந்து கலர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, முந்தி பார்டர் கலர் ஒன்றோட ஒன்று கலக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பாலிசியில் பார்த்தீங்கன்னா புடவை எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. குறைஞ்சபட்சம் 10 வருஷத்துக்கு நீங்கள் ஒரே மாதிரி போட்டுகிட்டே இருந்தாலும் புடவை ஒரே மாதிரி தான் இருக்கும், இதே மாற்றம் வராது. இதே ட்ரை வாஷ் அயனிங் பண்ணுறப்போ ஒரு 4-5 டைம்லேயே அந்த அயன் பாக்ஸ் ஹீட் போட்டு ஜரி கருத்துரும், உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகிடும், துணி நஞ்சு போயிடும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே அதில் வராது. கம்பியை உருவிக்கிறீங்க. இப்போ புடவையை காட்டுறாங்க பாருங்கள். ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க இந்த புடவை எவ்வளோ சுருக்கமாக இருக்குன்னு நம்ம வாஷிங் பண்ணுறப்ப. இப்போ மேல் மடிப்பு வரப்ப மட்டும் ஒரு 2 இன்ச்சு கீழே இறக்கி வச்சுருங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த முடிச்சு பிசுறு வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்கோசம் அந்த மாதிரி நீவி பாருங்கள். முடிச்சு எவ்வளோ நீளத்துக்கு இருக்கோ அவ்வளோ நீளத்துக்கு கீழே இறக்கிடுங்க. இப்போ இறுதி கட்ட மடிப்பு பாருங்கள். இருக்கிறத ரெண்டு ரெண்டாக மடிச்சுட்டோம் புடவையை. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதி ஒரு பகுதி தூக்கி போடுறோம், அந்த பகுதி ஒரு பகுதி. இந்த நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு சரி பாதியாக மடிச்சிடுறோம். இதையும் இதை மடிச்சுட்டு இப்போ நம்ம இந்த புடவையெல்லாம் ரெண்டு ரெண்டாக மடிக்கிறப்ப சென்டரில் கொஞ்சம் சுருக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சுருக்கத்தை நீக்கிறதுக்கு ரெண்டு பேரும் இப்படி இழுத்தீங்கன்னா சென்டரில் சுருக்கம் இருக்காது. ரெண்டு சைடு அவங்கவுங்க சைடு நீவிக்குங்க. நீவிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு வந்து பிவிசி பைப்போ அல்லது ஒரு கட்டை குச்சோ ரவுண்ட் கட்டை வச்சு புடவை இந்த மாதிரி ஃபுல் டைட்டில் எடுத்து கொடுத்து வாங்கிக்கிங்க. வாங்கி ஃபுல் டைட்டில் வச்சு இழுத்து பிடிச்சிக்கணும். எதிரில் இருக்கிறவங்க இந்த மாதிரி நீ விட்டு அழுத்திட்டு எடுத்துக்கணும். அப்படியே புடவையை திருப்பிங்க, மறுபடியும் குச்சி வைங்க. இவங்க தூக்கி கொடுக்குறப்ப லூஸ் விடாமல் ஃபுல் டைட்லேயே வாங்கி இழுத்து வச்சு நீவணும். லூஸ் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சுருக்கம் வரும். உங்களுக்கு இதனுடைய புடவை மடிக்கிற அமைப்பு மறுபடியும் இன்னொரு டைம் காட்டுவோம். பார்ட்டு 2 ஒன்று இருக்குது, அதுலேயும் பாருங்கள். இதுக்கு மேற்கொண்டு நாம் இந்த ஓரமும் அந்த ஓரமும் நூல் போட்டு சுற்றிடணும். இப்போ மடித்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூம்லேருந்து புடவை எடுக்கிற அதே கண்டிஷன்லேயே மடிச்சிட்டோம். புடவையும் அதே ஃபினிஷிங் வந்துடுச்சு. இந்த ஒரு புடவை நம்ம ஃபுல்லாகவே பாலிஷ் போடுறதுக்கு செலவினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 5 ரூபா தான். இந்த புடவை பாலிஷ் போடுறது வெறும் 5 ரூபா. முதல் புடவை இப்போ முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இன்னொரு புடவையும் வந்து பாபின் இல்லாமல் எப்படி செய்யணுங்கிறத காட்டுறேன் பாருங்கள். பட்டு புடவை பாலிஷ் போடுவது பார்ட் 2 முறை பாருங்கள். ரெண்டாவது ஸ்டைலில் எப்படி போகிறோன்னு. அதாவது அதில் வந்து நம்ம பாபின் வச்சு போட்டோம் கடைசி பகுதியை. இதுக்கு பாபின் இந்த மாதிரி 4 பட்டம் இருக்கும் பாருங்கள். முதல் சைடு இதை மாட்டிடுறோம் பெரிய ஆங்கிளில். ரெண்டு ஆங்கிளில் இதை மாட்டிட்டு இப்போ அடுத்தது இந்த 8 பட்டை ரோலரை நம்ம எடுத்துக்கிறோம். சுற்றி காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி ரோல் டைப்பில் இருக்கும், உருளை வடிவில் இருக்கும். இதை எதிர் சைடில் மாட்டிக்கிறீங்க. இப்போ இந்த சைடு நம்ம பாபினே இல்லாமல் இந்த ரோலர்லேயே நம்ம எல்லாம் செய்யலாம். புடவை கடைசி பகுதி வரைக்கும் செஞ்சுக்கலாம். இப்போ அந்த சைட்லேயும் இந்த சைட்லையும் மாட்டிட்டோம் ரோலரு.